ஜெயலலிதா அம்மையார் இருந்த போது கூட சிறுபான்மையர் ஓட்டு அவங்க அந்த அம்மையாருக்கு வரல. ஸோ அந்த அம்மாவே கஷ்டப்பட்டுச்சு. அப்படிப்பட்ட சூழ்நிலை அந்த அம்மாவுக்கு இருக்கவும் எடப்பாடிக்கெல்லாம் அந்த சிறுபான்மை ஓட்டு வராது.
பாஜக கூட எந்த கட்சி கூட்டணி வச்சாலும் அந்த கட்சி வந்து அழிஞ்சு போயிரும் அப்படின்ற மாதிரியான கருத்து பார்க்கப்படுது.
அது அவங்க நினைப்பு இருக்கும் பொழுது அப்படி ஒன்றும் என் தமிழ்நாடு இந்தியா முழுக்க எந்த கட்சியும் அழிஞ்சு போச்சு சொல்லுங்க.
ம். இப்ப அதிமுகவே உதாரணமா அப்படிதான் சொல்றாங்க சார்.
இந்தியா அதிமுக கூட்டணியே வைக்கலையேமா.
இதுக்கு முன்னாடி வச்சிருந்த எடப்பாடி பழனிசாமி அவர்கள் வந்து பாஜக கூட இப்ப கூட்டணி வைக்க போறது இல்ல அப்படின்னு அவர் சொல்லிட்டே இருக்கிறதுக்கான காரணம் என்னவா இருக்கும்?
அவருக்கு தப்பான கணக்கு போட்டிருக்காரு. சிறுபான்மையினர் வாக்குகள் வந்து விடும் அப்படின்னு. ஜெயலலிதா அம்மையாக்கே வராத போது அவருக்கெல்லாம் வர்றதுக்கான வாய்ப்பே இல்லை.
ம்.
ஸோ அதான் பாஜக கூட்டணினா சிறுபான்மை அதுவும் வராது.
பாஜக கூட்டணி இருந்தா அந்த வாக்குகள்.
ஆதவர்ஜுனா வந்து நாட்டுடைய வளர்ச்சிக்காகவோ இல்ல மக்களுடைய வளர்ச்சிக்காக கிடையாது, தன் வளர்ச்சிக்காக அரசுகின்ற ஆயத்தை எடுத்துக்கொண்டு வியாபாரத்தை மறுபடியும் நிக்கணுன்ற நோக்கத்திற்காக செய்யப்படுற அரசியல் பித்தலாட்டம். இதுல போயிட்டு நீங்க ஆதவர்ஜுனா வந்தாரு ஏன்னா இதுல ஏடிஎம்கே நிக்க கூடாது, bjp நிக்க கூடாது, யாரும் நிக்காம தான் நல்லது. ஏன்னா எப்படி திமுக தான் ஜெயிக்க போகுது. இதுக்கு எதுக்கு வந்து தேர்தல் இட ஈரோடு தொகுதியில வந்து கட்டாயம் திமுக வெற்றி பெறாது, எந்த மாற்றம் இல்லை.
சோ அப்போ இது நல்ல ஒரு முடிவை தான் எடுத்திருக்கிறாருன்னு சொல்றீங்களா?
ஆஹ் நல்ல முடிவுதாங்க. நின்றா அசிங்கப்படணுங்க, அதுக்கு அசிங்கப்பட கௌரவமா இருக்கலாம்ல.
ம்.
ஈரோடு மலை மக்களுக்கு மழை பெய்யும், பணமழை பெய்யும், ரெண்டு பேரும் வந்து நல்லா வாரி கொடுப்பாங்க. நிச்சயமா ஏடிஎம்கே டிஎம்கே போட்டியா நல்லா இருக்கும். இன்னும் ஈரோடு மக்களுக்கு இன்னும் கூடாரங்கள், உதயநிதி படங்கள், இன்னும் பல போதைகள், எல்லா கலாச்சாரமும் இன்னும் பெருகெடுத்து ஒரு மாசத்துக்கு நல்லா வந்து பிப்ரவரி மாசம் எலெக்ஷன் வரும்னு நினைக்கிறேன். ஸோ நல்ல ஒரு விழாவாக ஈரோடு கிழக்கு சட்டமன்ற தொகுதி விழா, தேர்தல் விழா களைகட்டும் என்று நான் பார்க்கிறேன்.
jambavan tv நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்மோடு இணைந்திருக்கிறார் பொலிட்டிக்கல் ஸ்ட்ராட்டஜிஸ்ட் IPDS திரு திருநாவுக்கரசு அவர்கள். வணக்கம்.
வணக்கம் அன்பு சகோதரிக்கு.
அதிமுகவுடைய பொதுக்குழுவானது நடந்து முடிஞ்சது. இதுல வந்து மீண்டும் திமுகவை வந்து ஒரு வாரிசு அரசியல், மன்னராட்சி அப்படின்னு சொல்லி எடப்பாடி பழனிசாமி அவர்கள் வந்து விமர்சனம் செஞ்சிருக்கிறாரு. இதை நீங்க எப்படி பாக்குறீங்க சார்?
இல்லை, ஆளுங்கட்சியாக இருக்க போய் எதிர்கட்சியை வந்து விமர்சனம் பண்ண, ஆளுங்கட்சி விமர்சனம் பண்ண தான் செய்வாங்க. அது அடிப்படையில் கலைஞர் கருணாநிதி அவர்கள், உதயநிதி ஸ்டாலின் அவர்கள், ஸ்டாலின் அவர்கள், கனிமொழி அவர்கள் இப்படி இருப்பதனால குடும்ப ஆட்சி, அதனால் குடும்ப ஆட்சி மன்னர் ஆட்சியாக இருக்கிறது, மன்னர் மன்னர் வகைராவுடைய ஆட்சியாக இருக்கிறது அப்படின்னு தான் சொல்லி சொல்ல போறாங்க. இவர் மட்டும் இல்லை, எல்லாரும் தானே சொல்லிட்டு இருக்காங்க. இப்போ எல்லாருமே அதான் ட்ரெண்டிங்காக இருக்குது, மன்னர் ஆட்சின்னு தானே சொல்லிட்டு இருக்காங்க.
ம். ம்.
பட் அப்படி பார்த்த போதும் வந்து குடும்ப அரசியல் இருப்பது உண்மை. குடும்ப அரசியலை மையம் கொண்டு தான் திமுக மாவட்ட அளவில் வாரிசுகளை பொன்முடியுடைய பையனாகட்டும், துரைமுருகன் பையனாகட்டும், இப்படி எல்லாருமே வந்து அது வாரிசு கட்சி, குடும்ப கட்சி, அழிகின்ற கட்சி, அழிந்து கொண்டிருக்கிற கட்சி. ஏன்னா ஒரு கட்சியில வந்து புதியவர்கள் வாய்ப்போ புது விதமான சித்தாந்தம் படைத்தவர்கள் வாய்ப்புன்னா அது வெற்றி பெறும் அந்த கட்சி. அந்த இந்த கட்சி வந்து தேய்பிரியா போறதுக்கு காரணம் திமுக வந்து தொடர்ந்து ஒருத்தரே ஒன்றிய செயலர், நகர செயலர், வட்ட செயலர் வரையும் பார்த்தீங்கன்னா தொடர்ந்து இருபத்தஞ்சு வருஷம் முப்பது வருஷம் ஒருத்தனே தான் இருப்பான். ஸோ கவுன்சிலர், எம்எல்ஏ சீட் எல்லா நேரத்திலும் அவனே தான் இருப்பான், வேற யாரும் வரமாட்டாங்க. அப்படியேப்பட்ட சூழ்நிலை இருக்கிற போது ஸோ இது வந்து குடும்ப கட்சி தான். அதுல எந்த மாற்றம் எடப்பாடி சொல்றாங்க, எல்லாருடைய கருத்தும் மக்களுக்கும் தெரிஞ்ச விஷயம் இந்த குடும்ப கட்சி குடும்ப ஆட்சின்னு. பட் இருந்த போதும் இங்க இப்ப இருக்க சொல்ல எடப்பாடி அவர்கள் இந்த பொதுக்குழு வந்து பாத்தீங்கன்னா ஒரு க கட்சியினுடைய பொதுக்குழு மாதிரி அது இல்லை, ஒரு பொதுக்கூட்டம் மாதிரி இருக்கு. ஒரு பொதுக்கூட்ட தீர்மானம் நிறைவேற்றப்பட்டு அதை பத்தி விவாதங்களோ வேற ஒரு ஒரு முறையான விஷயமா அது இல்லை. ஏதோ நடத்து நடத்திருக்காங்க ஒழிய திமுக அதிமுக திட்டுற மாதிரி பண்ணிருக்காங்க ஒழிய பாஜக வந்து இது பண்ணிருக்காங்க ஒழிய முழுக்க முழுக்க வந்து விஜய் எடப்பாடி அவர்கள் சொதப்பி கொண்டு இருக்கிறதா நான் பாக்குறேன்.
சரி, இப்ப மன்னராட்சியை பத்தி பேசும்போது ஆதவ் அர்ஜுன் அவர்களும் இதே மாதிரி திமுகவை மன்னராட்சி அப்படின்னு விமர்சித்ததுக்குதான் உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் வந்து அதுக்கு ஒரு பதில் கொடுத்திருந்தாரு. அதாவது மன்னராட்சியா அப்படின்னு சொல்றீங்க, ஆனா நாங்க மக்களால தேர்ந்தெடுக்கப்பட்டுதானே ஆட்சியில அமர்ந்திருக்கோம் அப்படின்னு இருக்கப்போ இது எப்படி மன்னராட்சின்னு சொல்வீங்கன்ற மாதிரியான பதில் அவர் கொடுத்திருக்கிறாரு. மீண்டும் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் வந்து இப்படி சொல்லியிருக்கிறாரு.
அது அரசியல் ரீதியாக கருத்தியல் ரீதியாக சொல்வது. ஆனால் இருந்தபோதும் மனசாட்சியோடு கருணாநிதி அவர்கள், கனிமொழி அவர்கள், உதய ஸ்டாலின் அவர்கள், உதயநிதி அவர்கள், இப்படி இன்பநிதி, தயாநிதி மாறன் இப்படி இருக்கிறது வந்து குடும்பத்தினுடைய கையில் தான் ஆட்சி அதிகாரம் நடந்து கொண்டு இருக்கிற போது ஆஹ் அதை அதை மழுப்பி ஏதாவது ஒரு கருத்து அது பதிலுக்கு பதில் கருத்து சொல்லும் நோக்கத்திற்காக சொல்லப்பட்டதை ஒழிய, ஆனா உள்ளபடியே குடும்ப ஆட்சி தான் திமுக.
ம்
இது நாட்டுக்கு கேடு, நமக்கு கேடு, எல்லாருக்கும் கேடு. இது அழிந்தால் நாடு சிறப்பா இருக்கும். ஆனா எடப்பாடி சொல்ற அந்த கருத்தை விட்டுனா குறிப்பாக தமிழகத்துல திராவிட இயக்கம் அழிந்தால் இந்த தமிழ் மண் உருப்படும், இல்லைன்னா உருப்படாது.
ஓகே சார், ஆனா இப்போ நீங்க வாரிசு அரசியல் வந்து செய்யறது மூலமா எந்த கட்சி வந்து வாரிசு அரசியல் செஞ்சாலுமே அது தேய்பிறை நோக்கி தான் போகும், அந்த கட்சி வளராது அப்படின்னு சொன்னீங்க. இப்ப திமுகவும் அந்த நிலையில இருக்கு அப்படின்றீங்க. ஆனா இப்போ இருக்கக்கூடிய சூழல்ல பாத்தீங்கன்னா திமுக தான் ஆளுங்கட்சியாக இருக்கு, அதிமுக தான் வந்து கூட்டணிக்கோ இல்ல எல்லா விதத்திலயுமே வந்து பின்தங்கி இருக்கக்கூடியது அதிமுக தான். அப்படி பார்க்கும்போது அது முரணா இருக்கே.
இல்லைம்மா, அதாவது மற்ற கட்சியில் வாரிசு வந்து கம்மி, அந்த அளவுக்கு இந்த அளவு மாதிரி இல்லை. ஒரு குடும்பம் மொத்தமாக வந்து லாபி வந்து துர்கா துர்கா அம்மையார்லேருந்து கீர்த்திகாலேருந்து அங்கே இருக்கிற அத்தனை பேருமே பொலிட்டிக்கல் லாபி வியாபாரம் பண்ணிருக்காங்க. அவங்க சொந்தம், ரத்த சொந்தம், தூர சொந்தம், வந்த வந்தவன் போனவன் எல்லாம் அந்த லிங்க்ல அந்த ஒரு குரூப்பே பார்த்தீங்கன்னா வந்து ஒரு மூணு பர்சன்ட் கொண்ட ஒரு குரூப்பே வந்து பார்த்தீங்கன்னா ஒட்டு மொத்தமும் தமிழக அரசை இயங்கிட்டு இருக்காங்க, வசூல் செஞ்சுட்டு இருக்காங்க, சமாளிச்சுட்டு இருக்காங்க.
ம்
அப்புறம் தான் இது ஒரு மன்னராட்சி, இது மன்னராட்சி வகரா ஆதவர்ஜுனா சொல்றதுக்கும் எடப்பாடி சொல்றதுக்கும் மற்றவர்கள் annamalai சொல்வதற்கும் அனைவரும் சொல்வதற்கான காரணம்னு சொல்கிற போது இது குடும்ப அரசியலுக்கான கட்சி, நாட்டுக்கு கேடு, ஊழலை ஊக்குவிக்கும், சுருண்டலை ஏற்படும், கலெக்ஷன் கரப்ஷன் கமிஷன் என்ற மூன்று மந்திரங்களை முழக்கப்பட்ட ஸ்டாலின் அவர்கள் அவருடைய ஆட்சியில் எனக்கு ஓஹோன்று இருந்து கொண்டிருக்கிறது. போதை நாடாக இருந்து கொண்டிருக்கிறது, போதை கலாச்சாரம் பெருகி கொண்டிருக்கிறது, போதையால் கொலை, கொள்ளைகள், கற்பழிப்புகள் பழைய பாத்துகள் நடந்து கொண்டிருக்கிறது. அஃபென்ஸ் டெய்லி நடந்துட்டு இருக்க ஒரு தமிழக அரசு ஒரு வெட்கங்கெட்ட அரசாக தமிழ் திமுக இருப்பதனால இந்த ஆட்சி அகற்ற வேண்டும் என்பது அனைவருடைய கருத்து, அந்த எதிரி எதிர்த்தரப்புடைய கருத்து. அப்படி பார்க்கிற போது எடப்பாடி அவர்களுக்கு மிகப்பெரிய அளவிலே ஓட்டு வங்கி குறைந்து இருக்கிறது.
ம்
ஜெயலலிதா அம்மையார் இருந்த போது கூட சிறுபான்மையர் ஓட்டு அவங்க அந்த அம்மையாருக்கு வரல. ஸோ அந்த அம்மாவே கஷ்டப்பட்டுச்சு. அப்படிப்பட்ட சூழ்நிலை அந்த அம்மாவுக்கு இருக்கவும் எடப்பாடிக்கெல்லாம் அந்த சிறுபான்மை ஓட்டு வராது. அவர் தப்பு கணக்கு நினைச்சிட்டு அரசியல் தவறாக செய்து கொண்டிருக்கிறார். அவருடைய எதிர்காலம் திமுக வீழ்த்துகிற அளவுக்கு ஒரு சக்தி வேணும்னு சொன்னா பாஜக, பாமக, தேமுதிக போன்ற அனைத்து விதமான கட்சிகளையும் ஒருங்கிணைந்த ஒரு கூட்டணி ஆட்சியை இரண்டாயிரத்தி இருபத்தி கொடுப்போம் என்று முழங்கினால் நிச்சயமாக வெற்றி பெறும். இல்லைன்னா வெற்றி பெறதுக்கு வாய்ப்பு எடப்பாடி இல்லை.
சார், இப்போ பாஜக பத்தி அந்த பொதுக்குழுவுல வந்து விமர்சனம் செஞ்சிருக்கிறாங்க. அதுல வந்து என்ன சொல்லியிருக்கிறாங்க அப்படி பார்க்கும்போது, பாஜக வந்து ஒரு தன்னை ஒரு பெரிய கட்சியாக வந்து காமிச்சுக்கிறாங்க, ஒரு தோற்றத்துக்கு வேணா அப்படி காமிச்சுக்கிறாங்க அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்கிறாரு. பாஜக வந்து தமிழகத்துல ஒரு தோற்றத்தில் பெரிய கட்சி அப்படின்ற மாதிரிதான் விமர்சனம் செஞ்சிருக்கிறாரு. அதை எப்படி பாக்குறீங்க?
சரி, அப்படி அப்படி சொல்ல போனா பாராளுமன்ற தேர்தலில் தோற்றத்துக்கான கூட்டணி யார் அமைக்கப்பட்டாங்க?
ம்
பாமக தே பாமக மற்ற ஏனைய கட்சிகள்லாம் சேர்ந்து ஒரு என்டிஏ ஒரு கூட்டணி அமைச்சாங்க. அப்புறம் எடப்பாடியை தேமுதிக தாண்டி வேற என்ன அணி அமைச்சார்? சோ அப்படி இது பாஜக வளர்ந்து வருகிறது என்பதை பொறுத்து கொள்ளாமல் இந்த ஒரு காரணத்திற்காக அப்படியே ஒரு பிம்பம் காட்டுறாங்க, ஒரு படம் காட்டுறாங்க, பிலிம் காட்டுறாங்கன்ற மாதிரி சொல்றதுதான் அர்த்தம் மொழிய. ஆனா முழுக்க முழுக்க பாஜக annamalai இந்த பிறகு வளர்ந்திருப்பது அவர் அவருக்கே நல்லா தெரியும்.
சரி, இப்போ அதிமுக வந்து
சோ அப்படி சொன்னா கோயம்புத்தூர் கோட்டையா இருக்கிற அந்த இடத்துல ஏன் ரெண்டாவது இடத்துக்கு வந்து மூணாவது இடத்துக்கு ஏன் ஏடிஎம்கே போச்சு? ஏன் பதிமூணு இடத்துல அப்படின்னா ஏடிஎம்கே ஏன் தோத்துச்சு, டெபாசிட் இழந்துச்சு? சொல்லுங்க. ரெண்டாவது இடத்துல வந்து பதிமூணு தொகுதியில் வந்துச்சு இல்ல, பாராளுமன்ற தொகுதியில் வந்துச்சு இல்ல. அப்புறம் போது இது வந்து வளர்ச்சி பொறுக்காத காரணத்தால் அவர் வந்து புலம்பி கொண்டிருக்கிறார்.
ம்
எப்படி கூட்டணி தெரியாம இருக்கார். விஜய் நம்பி கொண்டிருக்கிறார். ஒரு நடிகரை நம்பி கொண்டிருப்பது வெக்கக்கேடான விஷயம். நாட்டைக்கு நடிகர் வந்து வந்தா அரசியல் ஆண்டா கேடு. ஏன்னா உதயநிதியே வந்து நான் அரசு நடிகன் தான், அதுவே நாட்டுக்கேடு.
எம்ஜிஆர் அவர்கள் எல்லாம் இருந்திருக்கிறாங்க இல்லையா சார்?
அன்றைய காலங்கள் வேறு, இன்றைய காலங்கள் வேறு. எம்ஜிஆர் வாழ்ந்த காலங்கள் மக்களுக்காக வாழ்ந்தார், மக்கள் தலைவராக இருந்தார், வெற்றி கண்டார்.
ம்
ஆனால் இங்கே தனக்கான தலைவராக தன்னுடைய சுதந்திரத்திற்காக அரசியல் வியாபாரத்திற்காக வரு வருவது மக்களானம் கிடையாது. சோ அவர் வேறு இவர் வேறு, ஒப்பிட்டு பார்க்காதீங்க.
ம் சார், ஆனா இப்போ உதயநிதி ஸ்டாலினையும் சொல்றீங்க, அவர் மக்களால தேர்ந்தெடுக்கப்பட்ட அமைச்சராக தான் வந்து பொறுப்பெடுத்திருக்கிறாரு. அப்போ அவரை வந்து நீங்க எப்படி விஜய் அவர்களோட கம்பேர் பண்றீங்க?
மக்களால் தேர்ந்தெடுக்கிற தேர்வு தேர்வு செய்வதற்கான உந்து உந்து வேலைகளை செய்து வெற்றி பெற்றார் தான் பார்க்க போறேன். அதாவது எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பித்தலாட்டங்களை தான் வந்து அவங்க அரசியல் வெற்றிகள் இருக்க ஒழிய மக்களை தேர்ந்தெடுக்க மக்களை மக்களவே ஏன் இன்னும் முட்டாளாக்குறீங்க?
ம்
ஸோ முட்டாளாக்குவது இந்த கட்சிகள்.
ம்
ஸோ அந்த சேப்பாக்க தொகுதி திமுக கோட்டையான தொகுதி. அந்த இடத்துல திமுக நிற்கிறப்போ திமுக தோண்ட கூட்டணி எல்லாம் வலுவான கூட்டணி, வேலை செய்யற போது வெற்றி பெற்றார், அவ்வளவுதான் ஒழிய அதுக்கும் இரநூத்தி பத்து தொகுதி உதயம் தேர்வு பண்ணிட்டாங்களா என்ன?
ம்
இல்ல இல்ல, யாரோ ஒரு இடத்து தொகுதியில் தேர்வு பண்றதுக்காக சொல்லக்கூடாது. அதுவே போராடி தான் கொஞ்சம் கொஞ்சம் என்ன பண்ண வந்து வந்தார ஒழிய பெரிய ஒரு மெஜாரிட்டியான வெற்றியெல்லாம் சொல்ல முடியாது. உதயநிதி அவர்களுக்கு சர்க்கிள், அரசியல் சர்க்கிள் ஷார்ட் ஆயிடுச்சுன்னு அர்த்தம். கூட்டணி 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 அதே கூட்டணி ஆர்கே நகர்ல தோத்ததும் பார்த்துருக்கிறோம். கூட்டணி பலத்தை வைத்துக் கொண்டு வெற்றி பெறலாம் சொல்ல முடியாது. பாஜக annamalai அவர்கள் ஒன்றும் நிறைய விதமான செயல்பாடுகளை அரசியல் நகர்வுகளை காயங்களை செய்து கொண்டு கொண்டிருப்பார்னு நினைக்கிறேன். அப்படி பண்றபோது நிச்சயமா டாஸ்க் நிறைய இருக்கு. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல ஒரு மிகப்பெரிய சவாலை சந்திக்கிற சூழ்நிலை இருக்கிற போது எடப்பாடி அவர்கள் முதலமைச்சர் பொறுப்பில் ஏற வேண்டும், அமர வேண்டும் நினைப்பு இருந்தால் பாஜக போன்ற இயக்கத்தை அரவணைத்துக் கொண்டு வெற்றி இருந்தால் கூட்டணி பலத்தோடு வெற்றி பெறலாம்.
ஆனா அவங்க கூட்டணி வந்து வைக்க போறதே இல்ல அப்படின்றத வந்து எட தீர்மானமா எடப்பாடி பழனிசாமி அவர்கள் சொல்லிக்கிட்டே இருக்கிறாரு.
இப்ப சொல்ல முடியாதுங்க, இப்ப சொல்ல முடியாது. குறைஞ்சபட்சம் ஜூன் மாசம் வரையும் இப்படிதான் போகும், இப்படிதான் போகும்.
ம்
ஏன்னா தேமுதிக வரலன்னா இது தவாக வரலன்னா கட்டாயம் வந்து பாஜக கூட தான் கூட்டணி வச்சாகணும். தவெக வந்து விஜய் அவர்கள் வைத்துக் கொண்டால் விஜயகாந்த் மாதிரி கமலஹாசன் மாதிரி ஆயிடுவாரு. அதனால அவருடைய எதிர்காலம் டாஸ்க் வந்து ரெண்டாயிரத்தி இருபது பிறகு உதயநிதி அந்த அந்த ஸ்டா annamalai விஜய் அப்படின்ற முக்கோணத்தில் மோதலாம் என்று நினைத்துக் கொண்ட காரணத்தினால் தொலைநோக்கு பார்வையில் இருக்கிறதால நிச்சயமா வைக்க மாட்டாருன்னு நான் நினைக்கிறேன். அதுக்கு மேல வச்சாருன்னா அவர் தலையெழுத்து. ஸோ விஜய் வந்து விஜயகாந்த மாதிரி கமலஹாசன் மாதிரி ஆவதற்கான வாய்ப்பு சூழ்நிலையிடும். அதுக்கான இது இடம் கொடுக்க மாட்டார்னு நான் நினைக்கிறேன்.
சார், இப்ப டிடிவி தினகரன் அவர்கள் வந்து அதிமுக பாஜக கூட கூட்டணி வச்சாதான் வெற்றி பெற முடியும், இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல வந்து பாஜகவோட கூட்டணி வந்து அவசியம் அப்படின்ற மாதிரி பதிவு பண்ணியிருக்கிறாரு. ஆனா எடப்பாடி பழனிசாமி அதுக்கு அந்த மாதிரியான விஷயங்கள் எதுவும் பகிரல. இப்ப டிடிவி தினகரனுடைய இந்த ஒரு கருத்தை எப்படி பாக்குறீங்க சார்?
அவர் ஏற்கனவே ஏடிஎம்கேல இருந்தவர், எம்பி பெரிய குளத்தில் எம்பியாக இருந்து ஜெயிச்சவர், ஏடிஎம்கேவோட டிராவல் பண்ணவர். அதோடைய பலம் பலவீனம் அவருக்கு நல்லா தெரியும். டிடி தினகரன் எனக்கும் நல்ல நெருக்கமானவர். இருந்த போதிலும் இந்த எது எடப்பாடியுடைய எதிர்காலம், எட ரெட்டலையுடைய சின்னத்தை இந்த அளவுக்கு கேலி கேலி கூத்து ஆகி கொண்டிருக்கிறார்களே, இதையெல்லாம் இணை பாஜகவும் இணைத்து கொண்டால்தான் கூட்டணி வலுவான கூட்டணி அமைந்தால் திமுக வீழ்த்த முடியும். வீழ்த்த முடியாததற்காக அதிமுக பலம் பலவீனம் நன்கு தெரிந்து இருப்பதற்காக தான் தினகரன் அவர்கள் அவருடைய ஆதங்கத்தை வெளிப்படுத்தியிருக்கிறார் நான் பார்க்க போறேன்.
சார், இப்ப டிடிவி தினகரன் அவர்கள் பாஜக கூட கூட்டணி வைக்கணும் அப்படின்னு அவர் சொல்றதுக்கு காரணமே வந்து அவர் மீது அந்த வழக்குகளுடைய நெருக்கடி, பாஜக வந்து மத்தியில இருந்து அந்த நெருக்கடியை வந்து கொடுக்குறாங்க தமிழகத்துல. இப்ப டிடிவி தினகரன் வந்து மூலமா அதிமுக பாஜக கூட கூட்டணி வைக்கணும்னு ஒரு ஃபோர்ஸ் வந்து அங்க இருந்து வருது அப்படின்னு சொல்றாங்களே சார்.
எங்கம்மா போர்ஸ் லாஜிக் இல்லாம கொஸ்டின் கேட்குறேன்னு இல்லை இல்லைம்மா, என்னம்மா வழக்கு இருக்கு?
ஏன்னா அவங்களுடைய வழக்குகள் அந்த மாதிரி இருக்குன்னு சார். அவர் அவருக்கு ம்
என்ன வழக்கு? அந்த வழக்கிற்கு இதுக்கு சம்மந்தம் இல்லை. அதாவது அவர் ஒரு பேட்டியில் கேட்கிற போது அவர் என்ன சொல்றாரு, இப்படி ஆருடம் அவருடைய யாரு என்னத்தை சொல்றாரு, இந்த மாதிரி கூட்டணி அமைஞ்சா பாஜக கூட அதிமுக வச்சுட்டா நல்லா இருக்கும், சிறப்பாக இருக்கும், வெற்றி பெறும் அப்படி சொல்லப்போனா இந்த பாஜக பாராளுமன்ற வச்சிருந்தா இருபது சீட் ஜெயிச்சிருப்பாங்களே.
ம் ம்
ஏன் காரணம் என்ன? அந்த எடப்பாடியுடைய தவறான முடிவு தானே காரணம்.
சார், இப்போ இந்த அதிமுகவுடைய பிரம்மாஸ்திரமா இருக்கக்கூடிய அந்த இரட்டை இலை சின்னமும் வந்து முடக்கப்படுறது, முடக்க அந்த வழக்குகளுக்கு எல்லாமே காரணமே வந்து பாஜக தான். மத்தியில இருந்து அதிமுகவை வந்து ஆஹ் வளர
உயர்நீதிமன்றம் உயர்நீதிமன்றம் தெளிவாக சொல்லிச்சு, இரண்டு வாரத்திற்குள்ள தேர்தல் ஆணையம் இதுக்கு ஒரு நட முடிவு எடுங்க, ஒரு தீர்ப்பு கொடுங்க அப்படின்னு சொல்ற போது அதுல வந்து தன்னையும் சேர்த்துக்குங்க அப்படின்னு அந்த பாதிக்கப்பட்டவர்கள் எதிர்மனுதாரர்கள் எல்லாமே தன்னை சேர்த்து கொண்டு இருக்கிற போது தேர்தல் ஆணையம் ரெண்டு வாரத்துக்குள்ள தீர்ப்பு கொடுக்கறதுக்கு இருக்கு.
ம்
அதுக்கும் பாஜக என்னங்க சம்மந்தம் இருக்கு?
ம்
ஸோ எதை தொட்டாலும் வக்காந்தா குத்தம், எழுந்தா குத்தம், இது எல்லாமே பாஜக பாஜகன்னு சொல்வது தவறு.
சார், அதான் இப்போ இன்னொன்னு வந்து சொல்றாங்களே, இந்தியாவுல வந்து எந்த மாநிலத்திலையும் சரி பாஜக கூட எந்த கட்சி கூட்டணி வச்சாலும் அந்த கட்சி வந்து அழிஞ்சு போயிரும் அப்படின்ற மாதிரியான கருத்து பார்க்கப்படுது.
அது அவங்க நினைப்பு இருக்கும் பொழுது அப்படி ஒன்றும் என் தமிழ்நாடு இந்தியா முழுக்க எந்த கட்சியும் அழிஞ்சு போச்சு சொல்லுங்க.
ம் சோ கூட்டணி வைக்கும் வைக்கிற காரணத்தினால அந்த கட்சி இல்லாம போயிடும் அப்படின்னு சொல்றாங்க.
சரி, எந்த கூட்டணி வச்சு எந்த கட்சி அழிஞ்சு போச்சு சொல்லுங்க.
இப்ப அதிமுகவே உதாரணமா அப்படிதான் சொல்றாங்க சார்.
இந்தியா அதிமுக கூட்டணியை வைக்கலையேமா, அதுக்கு முன்னாடி வச்சு எங்கம்மா அழிஞ்சு போச்சு?
இதுக்கு முன்னாடி வச்சிருந்த காரணத்தினால.
அழிக்கலையேமா. உனக்கு அழிஞ்சு போகுதுன்னா எப்படி? அந்த கட்சி அழியல, ஆட்சி வந்துதான் அழிஞ்சு மாதிரி பாஜக ஆட்சி வந்துச்சா?
ம் ம் அப்ப அதிமுகக்கான பவர் அப்படின்றது இருந்துட்டே தான் இருக்கு.
அது இருக்கு, அது அதிமுக இருக்கு, சின்ன படம் பிரிஞ்சு பிரியப்பட்டிருக்கு, ஓட்டுகள் சதவீதம் எந்த மாற்றம் இல்ல.
ம்
அதிமுக தனி வாக்கு வங்கி இருக்கு, பாஜக தனி வாங்கி இருக்கு. தமிழ்நாட்டுல அப்படின்னா annamalai எடப்பாடி இருக்க போது எடா annamalai எடப்பாடி வீழ்த்திட்டாரா? சோ எடா ஏடிஎம்கே இல்லாம போயிடுச்சா? ஏங்காம போயிடுச்சா? தொண்டர்களே இல்லாம இருக்கானா? சின்ன முடக்கப்பட்டா, கட்சி முடக்கப்பட்டா? இல்ல இல்ல, அந்த கட்சி நடக்கதானே செய்யுது, கட்சி பேட்டிகள் கொடுக்கதானே செய்யறாங்க, பொதுக்கூட்ட நிகழ்ச்சிகள்லாம் நடத்ததானே செய்யறாங்க. அப்புறம் போது இது எந்த வகையில அது பொருந்தும்?
சார், அப்ப எடப்பாடி பழனிசாமி அவர்கள் வந்து பாஜக கூட அப்ப கூட்டணி வைக்க போறது இல்ல அப்படின்னு அவர் சொல்லிட்டே இருக்கிறதுக்கான காரணம் என்னவா இருக்கும்?
அவருக்கு தப்பான கணக்கு போட்டிருக்காரு. சிறுபான்மையினர் வாக்குகள் வந்து விடும் அப்படின்னு. ஜெயலலிதா அம்மையாக்கே வராத போது அவருக்கெல்லாம் வர்றதுக்கான வாய்ப்பே இல்லை.
ம்.
ஸோ அதான் பாஜக கூட்டம்னா சிறுபான்மை அதுவும் வராது.
பாஜக கூட்டணி இருந்தா அந்த வாக்குகள் ம்
ஸோ வந்து இந்துக்கள் ஓட்டுக்கு இருக்க போது பாஜக ஒரு பத்து பர்சன்ட் ஓட்டு இருக்க போது எல்லாம் சேர்த்து வரபோது தேமுதிக பாமக எல்லாம் ஒருங்கிணைஞ்சாங்கன்னா நிச்சயமா ஒரு நாற்பத்தி மூணு நாற்பத்தி ரெண்டு சதவீதம் ஓட்டு வாங்கி நெக் டு நெக் ஒரு போட்டியை கொடுத்து விஜய் அவர்கள் வந்து திமுக ஓட்டுகளை கொஞ்சம் பிரதமரா பிரிப்பாரு.
ம்
தனியா போனார்னா சீமான் அவர்கள் பிரிக்கிற போது நிச்சயமா சாதி கூட இருக்கு. அதிமுக பாஜக கூட்டணி அமைத்தால் நிச்சயமாக ஆட்சியை இரண்டாயிரத்தி பிடிக்க முடியும். இல்லைன்னு சொன்னா வாய்ப்பு இல்லை.
வாய்ப்பு இருக்கு. ஓகே சார், அப்போ
சிம்பிளா சொல்ல போனா எடப்பாடி சிஎம், அண்ணன் annamalai டெப்டி சிஎம், பிரச்சனை ஓவர், கோல் ஓவர் முடிச்சு அது ரெண்டாயிரத்தி ஏழுல ஆட்சி வரலாம்.
பாஜக கூட்டணி அமைத்தால்
இல்லைன்னா வாய்ப்பு இல்லை. ஏன்னா ஆளுங்கட்சிக்கு வெறுப்பு இருக்கிற அந்த வெறுப்பு ஓட்டுகள் நிறைய டெபிட் ஆகும். விஜய் விஜய் ஒரு பக்கம் எடுத்துவாரு, சீமான் ஒரு பக்கம் எடுத்துவாரு, annamalai ஒரு பக்கம் எடுத்துவாரு. இப்படி எடுத்துட்டாங்கன்னா நிச்சயமா எடப்பாடிக்கும் திமுகவுக்கும் பாதிப்பு இருக்கு. திமுக கொஞ்சம் பாதிப்பு இருக்கு, அதிமுக பாதிப்பு இருக்கு. அப்படிங்கிற போது இந்த கூட்டணி கட்டமைப்பு இல்லாமல் எடப்பாடி அவர்கள் சிஎம் ஆக முடியாது தான் என்னுடைய பார்வையை நான் பாக்குறேன்.
ஓகே சார், இந்த புத்தக வெளியீட்டு விழா, அம்பேத்கர் அவர்களுடைய புத்தக வெளியீட்டு விழாக்கு அப்புறமா விசிகாவில நிறைய கன்ஃபியூஷன்ஸ், அந்த கன்ஃபியூஷன்ஸ்க்கு அப்புறமா இப்ப ஆதவ் அர்ஜுனா அவர்கள் கட்சியில இருந்து விலகிட்டாரு. இப்போ அவர் வந்து அதிமுகவுல இணைய போறாரு, தாவேக்கால இணைய போறாரு அப்படின்ற மாதிரியான பரவலான கருத்துக்கள் இருக்கு. சோ அவர் அதிமுகல இணைய போறாரு அப்படின்னு பார்க்கும்போதே அந்த இடத்துல வந்து தவெக அதிமுக எல்லாம் இணைய போகுது அப்படின்ற மாதிரியான ஒரு முன்னோட பார்க்கப்படுது சார்.
ஆதவ் அர்ஜுனா ஒரு க நாட்டினுடைய ஒரு கட்சி நடத்தி ஒரு போராளி, சுதந்திர போராட்ட தியாகி, நாட்டுக்காக பாடுபட்டவரும் கிடையாது. தமிழகத்திலே நிறைய குடும்பங்கள் அழிந்ததுக்கு அவங்களுடைய மாமனார் மரும மா மார்ட்டின் அவர்களே ஒரு காரணம். ஸோ எப்படியெல்லாம் பணத்தை பதுக்கணுறதுக்கு மூலமுதற் காரணமாக இருந்தவங்க இன்றைக்கும் சூதாட்டத்தை லாட்ரி வித்துட்டு சமாளிக்கக்கூடிய நபர்கள், பல ஆயிரம் கோடிக்கான ரூபாய்கள் பதுக்கப்பட்டு இருக்கக்கூடிய நபர்கள். அப்புறம் போது நேர்மையான மனிதனை பற்றிய கேள்வி கேட்டால் பதில் சொல்லலாம். ஆதவ் அர்ஜுனா இருக்கிறதுனால தமிழ்நாட்டுக்கு ஒன்றும் மாற்றம் வந்துட போறதில்ல. ஆதவ் அர்ஜுனா பின்னாடி வந்து ஒரு ரெண்டு கோடி தொண்டர்கள் இல்லை. ஆதவ் அர்ஜுனா பின்னாடி ஒரு மீடியா இருக்கிறது, மீடியா இருக்கிறது, மீடியாக்களில் மீடியாக்கள் கொடுக்க வேண்டியதை கொடுப்பதனால அவர் முகத்தை பிம்பத்தை பெருசாக காட்டுறாங்க.
ஆனா அவரே வந்து
ஏன்னா மற்றபடி ஆதவ் அர்ஜுனாக்கு எத்தனை ஆயிரம் பேர் தொண்டர் இருக்கா பின்னாடி சொல்லுங்க.
சார், ஆனா அவரை வந்து பாஜகவோட பி டீம்ன்றாங்களே சார்.
ஏன் நான் கேட்கிறேன் சிஸ்டர், ரைட்டு, நீங்க எல்லாம் ஆதவ் அர்ஜுனா மீடியா எல்லாம் போறீங்க ரைட்டு, ஆதவ் அர்ஜுனா பின்னாடி எத்தனை ஆயிரம் பேர் இருக்கான் சொல்லுங்க?
ம்
எதுவுமே இல்ல. ஒரு பணம் இருக்கு, அவ்வளவுதான். மாற்றியுடைய மருமகன்ற பிம்பம் பணம் இருக்கு, அது ஒரே காரணம்.
இப்ப விசிக தரப்புல இருந்தே அவருக்கு தொண்டர்கள் யாருமே கிடையாது அப்படின்றீங்களா?
விசிகால போய் இணைக்க கட்சிக்கு வியூ ஐடியா கொடுத்துருக்காரு, அதுக்கு துணை போச்சு கொடுத்துருக்காங்க, அதுக்கு இதுக்கு என்ன சம்பந்தம் இருக்கு?
ம்
ஸோ விசிகா வந்து பார்த்தீங்கன்னா செட்டில்டு, திமுக செட்டில்டு வராது. திமுகவுக்கு திருமாவளவனுக்கு என்ன பேரம் கொடுக்கணுமோ கொடுக்குன்னு சொல்லிட்டாங்க. ஏவாவேலு கூப்பிட்டு அடுத்து கொடுக்கப்பட்டு கரெக்டாக முடிச்சிருச்சு, அவ்வளவுதான். ஆதவ் அர்ஜுனா வந்து திமுகல பாதிக்கப்பட்டவர். பிரசாந்த் கிஷோர் இருந்த போது வந்து எல்லாமே பணம் மாற்றின் குரூப் வந்து கொடுத்தாங்க.
பாதிக்கப்பட்டவர்னா எந்த வகையில சார்?
மாசானா பதினஞ்சு கோடி ரூபா ஆகும் திமுகவுக்கு ஐ ஐபேக் மாசம்னா கொடுப்பாங்க. அதெல்லாம் கொடுத்து மார்டின் குரூப்பும் குடிச்சு பணம். ஸோ இந்த மாதிரி நிறைய பணங்களை இல்லீகலா வந்து கொடுத்தாங்க.
ம்.
அப்படி கொடுக்குற போது ஆர்கனைசிங்லாம் அப்போ தான் நிறைய விஷயங்களை பண்ணிட்டு அப்போ வந்து சப்ரேஷன் அவ்வளோ ஒன்று சேர்ந்து வியாபாரம் பண்றப்ப தெரியல என்ன அங்க வந்து வியாபார ரீதியான போட்டிகள் வருகிற போது தமிழகத்தில் எந்த வியாபாரங்களும் செய்ய விடாம தடுத்தது காரணத்திற்காக அவருடைய வளர்ச்சிகள் தடுத்ததுக்காக அதனாலதான் வந்து திடீர்னு வந்து மன்னராட்சி சொல்றது. இது வியாபார போற போர், அரசியல் போர் அல்ல, மக்களுக்கான போர் அல்ல. இதை நீங்க புரிஞ்சுக்க புரிதல் இல்லாம நீங்க நினைச்சிட்டு இருக்கிறீங்க. ஆதவர்ஜுனா வந்து நாட்டுடைய வளர்ச்சிக்காகவோ இல்ல மக்களுடைய வளர்ச்சிக்காக கிடையாது, தன் வளர்ச்சிக்காக அரசுகின்ற ஆயத்தை எடுத்துக்கொண்டு வியாபாரத்தை மறுபடியும் நிக்கணுன்ற நோக்கத்திற்காக செய்யப்படுற அரசியல் பித்தலாட்டம். இதுல போயிட்டு நீங்க ஆதவர்ஜுனா வந்தாரு விடுதலை, இதெல்லாம் ஒரு கேம்லிங், இது பொலிட்டிக்கல் கேம்லிங் நடந்துக்கொள்ளே. மற்றபடி இதனால ஆட்சி மாற்றம் வருதோ வந்துரோ கிடையாது. தாவகம் புரோஜனம் இல்ல, போறதுல என்ன பணம் இருக்கு, அதெல்லாம் கொஞ்சம் லாபம் இருக்கும் போல, மற்றபடி ஒண்ணும் இல்ல. மேக்சிமம் வந்து பாத்தீங்கன்னா தாவேக்கவோ அமகவோ ஏதோ அதிமுகவோ ஏதோ ஒரு கட்சி போய் தான் ஆகணும். போகாமல் இருக்கக்கூடிய தன்னை பாதுகாத்துக் கொள்வதற்கு அரசியல் லாபம் ஈடுபட்டுவதற்காக ஏதோ ஒரு இடத்த நாடிதான் ஆகணும். அவங்களால பாதிக்கப்பட்டிருக்காரு. அது எதிர் தாக்குதல் வருகிற போது இவர்களை பின்னாடி தான் போய் திமுக எதிர்க்க முடியும். இது பேசிக்கான திங்ஸ் தான்.
சார், ஆனா இப்படிப்பட்ட நீங்க ஆத்த ஆதவ் அர்ஜுன் அவர்களை இந்த அளவுக்கு சொல்றீங்க, ஆனா அவரை வந்து பாஜகவோட பி டீம்னு சொல்றாங்க. அப்ப அவர் பாஜகவோட பின்னணியில இயங்குறாரா?
எதை தொட்டாலும் மக்காந்தால் குத்தம், எதால் குத்தம், எதை பார்த்தாலும் பிஜேபி பிஜேபி சொல்றது.
ம்.
annamalai அப்படி இல்லை. annamalai ஆகச்சிறந்த அறிவாளி.
ம்.
அவருடைய போக்கில் அவர் போய் கொண்டிருக்கிறார். அவர் ஒரு ஹீரோவா இருப்பதனால அவர் சுத்தி அரசியல் பிம்பங்கள் கட்டப்படுகிறத ஒழிய யாரு யாரு வந்து பி டீம் ஏ டீம் இங்க இல்லை அப்படின்னு சீமான பி டீம்னு சொன்னாங்க, திமுக பி டீம், ஏ ஏடிஎம்கே டீம், அப்புறம் மொத்தமா அப்படின்னா bjp ஆட்சி குறைச்சலாமே.
ம். ம். ம்.
நான் தமிழகத்தில் அனைத்து கட்சிகளும் பாஜக ஆட்சி குறைச்ச வேண்டியதானே. எதுக்கு ஏ பிசின்ட்டு பிஏ பிஏ கத்து சிஏ ஆக்கிறது முடிஞ்சு போச்சு.
ம்.
இல்லாத ஒண்ணு இருக்கு இருக்குன்னா எந்த வகையில் நான் இருக்கு, நானே வெளியிட்டு விழாவுக்கு ஒரு பொதுவா கலந்துன்றதுக்காக போனாங்க, அவ்வளவுதான். மத்த அதுக்கு தாண்டி வந்து அப்பதான் உடனே வந்து உதயநிதி வந்து செல்லப்புள்ள அப்படின்னு ஜெயக்குமார் சொல்றாரு. இதெல்லாம் அரசியல் ட்ரெண்டுங்க அடிக்கிறதுக்காக நாங்க ஏதோ அப்படியே உத்தமர்கள், நாங்க அப்படியே ஏதோ அழுக்கப்படாத கைகளா இருக்கோம், நாங்க மக்களுக்காக இருக்கிறோம், இவங்க வந்து ஏபி விளையாட்டு விளையாடுறாங்க அப்படின்னு. நீ விளையாடுறனால தானே.
அப்போ விஜய் அவர்களை எப்படி நினைக்கிறீங்க சார்?
சரி, இதுக்கு முன்னாடி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுக்கு முன்னாடி வந்து அப்ப செல்லப்பிள்ளை யார் இருந்தாங்க?
ம்.
ஏடிஎம்கே தானே வந்து பிஜேபி இருந்தாங்க. தன் தேவைக்காக ஏதோ ஒன்று விஷயங்களை பத்திரிகையில பத்த வைக்கணும் நோக்கத்திற்காக சொல்லப்படுறத ஒழிய இந்த ஏ ஒன்ல பி ஒன்ல அது அது கட்சி அதே இடத்துல இருக்குது, அவ்வளவுதான்.
சார், அப்போ விஜய் அவர்களையும் நீங்க அப்படிதான் பாக்குறீங்களா?
விஜய் அவர்கள் நடிகர் நடி எல்லா நடிகர்களும் கொஞ்சம் வித்தியாசமான மாறுபட்டவர். ஸோ அவர் தமிழக அரசியலில் கண்டிப்பாக ஒரு தாக்கத்தை கொடுப்பார், எந்த மாற்றமும் இல்லை. என் கல்லூரியின் முன்னாள் மாணவர், என்னுடைய சீனியர் இருந்தாலும் குறைவாக மதிப்பிடக்கூடாது. அவருடைய அரசியல் தாக்கம் கட்டாயம் தமிழகத்தில் இருக்கும். இருந்த போது தான் சொல்றேன், அதனால தான் சொல்றேன், எடப்பாடி அவர்கள் பாஜக annamalai நாடினால் சிறந்தது, இல்லைன்னா காணாம போயிடுவார். ஸோ அதனால தான் சொல்றேன்னா கூட்டணி தவெக வந்து எப்படி வர்றதுக்கான வாய்ப்பு ரொம்ப கம்மி.
ம். ஆனா தமிழகத்துல எந்த கட்சி வந்து தாம தாமரை கூட கூட்டணி வச்சாலும் பாஜக கூட கூட்டணி வச்சாலும் அந்த கட்சி வந்து பின்ன பின்தங்கி தான் போகும், அழியதான் செய்யும் அப்படின்னு சொல்றது வந்து எப்படி இருக்கு சார்?
அப்படியெல்லாம் இல்லைங்க. ஏங்க அப்படி திமுக வந்து அழிஞ்சு போச்சா? திமுக ஏன் ஆட்சி வந்துருச்சு?
ம்.
திமுக வந்து வெற்றி பெற்று வாஜ்பாய் அவர்கள் வந்து பிரதமர் ஆக்குச்சு இல்ல?
வாஜ்பாய் அவர்களுடைய அரசுக்கு பின்னாடி சார்.
ஆட்சி அதுக்கு அடுத்து நான் கேட்கிறேன், இன்னைக்கு ஆட்சியில் உட்காராங்களா இல்லையா?
திமுகவுடைய சொதப்புனத்துக்கு திமுக வந்து இப்போ அதுக்கு முன்னாடி தேர்தலாம் வந்து சொதப்புச்சு. திமுகவுடைய கட்சி எப்படியாவது புடித்துக் கொள்ளணும், ஸ்டாலின் அவர்கள் ஆட்சி அப்படிதான் கட்சி அப்படிதான் நோக்கத்தமாரு. குடும்பத்துக்குள்ள மிகப்பெரிய வாறு, கனிமொழி கட்சியை பிடிச்சிருமா, அண்ணா அழகிரி கட்சியை பிடிச்சிருவான்னு பெரிய பிரச்சனை இருக்கும்போது கட்சி கட்சியை பிடிச்சிக்கலாம், அதுக்கடுத்து வேணா ஆட்சியை பிடிக்கிற நோக்கத்திற்காக அதுக்கு முன்னாடி சட்டம் தேர்தலில் சொதப்போ சொதப்போ சொன்ன ஸ்டாலின் அவர்கள் அந்த சொதப்பத்தின் காரணமாக தான் தோல்வி அடைஞ்சாங்க. அதுக்கும் பாஜக என்ன சம்பந்தம் இருக்கு?
ம்
சோ நீங்க ஏதாவது ஒரு விஷயம் ஏதாவது கோக்க முடியாது. அவருடைய தவறால அவங்க தோத்தாங்க, அதுக்கு பாஜக பொறுப்பேற்க முடியுமா? அப்படி பாக்குற போது அது இன்னைக்கு திமுக ஆட்சியில் உட்கார இல்லையா? ஆஹ் அதால வந்து அதுக்கெல்லாம் இல்ல, இது லாஜிக் இல்லாம ஏதாவது பேசி ஆஹ் என்ன சொல்லுவாங்க, ஆகாதவ இதாகவ அப்படின்னு சொல்றதுக்காக சொல்றது ஒழிய மத்தபடி வந்து பாஜகவால் யாருக்கும் பாதிப்பு இல்லை தான் நான் பாக்குறேன்.
சார், இப்ப விஜய் அவர்களுடைய அரசியல் வருகையிலால இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல என்ன ஒரு பெரிய மாற்றங்கள் ஏதாவது இருக்கு
இல்ல அவர் வந்து பாத்தீங்கன்னா பெரியாரையும் எடுத்துக்கிறாரு, இந்துவும் எடுத்துக்கிறாரு, தமிழ் தேசியம் எடுத்துக்கிறாரு, அனைத்தும் எடுத்துக்கிட்டு பேசக்கூடிய நபராக இருப்பார் விஜய் இருந்து கொண்டிருக்கிறார் ஒழிய, ஆனால் இது எந்த அளவுக்கு தாக்கத்தை ஏற்படுத்தும் என்பது அவருடைய அரசியல் கள அரசியல் வருகிற போதுதான் தெரிய வரும். எதை நோக்கி பேசுகிறார், யாரை இன்னும் எதிர்த்து பேசுகிறார், அழுத்தமாக எதிர்த்து பேசுகிறார், அவருடைய புரிதலான அரசியல் கொள்கை சித்தாந்தங்கள் தெளிவு தெளிவு தெளிவுபடுத்தும் விதம், இதெல்லாம் வச்சுதான் ரெண்டாயிரத்தி பத்துல அவருடைய கேம், பொலிட்டிக்கல் கேம் வந்து எப்படி இருக்குன்னு சொல்ல முடியும் இல்லையா?
சார்? அதுக்கு முன்னாடியே அவருக்கு ஒரு வாய்ப்பு கொடுக்கப்பட்டது. இப்ப இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தல் வர்றதுக்கு முன்னாடியே ஈரோடுல வந்து இடைத்தேர்தல் வந்து அறிவிக்கப்பட்டிருக்கு. அதுல வந்து இவர் கலந்துக்கல, அவர் அங்க போட்டியில போறது இல்ல அப்படின்ற மாதிரி அறி- அறிவிச்சிருக்காரு
போட்டியிட வாய்ப்பு இல்லம்மா, போட்டிட்டா பலியாடுமா, தோத்துருவாருமா. ஒரு எலெக்ஷன் எடுத்தோடனே தோல்வி சந்திப்பாங்களா? விஜய் ஒரு பெம்ம அவங்க அப்படியே மெயின்டைன் பண்ணும்ல.
சார். ஆனா கிரவுண்ட் லெவல்ல ஒருவேளை ஒர்க் பண்ணியிருந்தா ஜெயிச்சிருப்பாங்களோ
கிரவுண்ட் லெவல்ல இடைத்தேர்தலில் வந்து கிரவுண்ட் லெவலில் ஒர்க் அவுட் ஆகாது. இன்னொரு மறுபடியும் வந்து ஒரு நூறு கோடி இரநூறு கோடி செலவு போடுறது திமுக ஒன்றும் அட்டுழி ஆகியத்தனா அத்தனையும் செய்ய போகுது. அப்புறம் போது விஜய் இதுல இருந்து என்ன பண்ண போறாரு?
சார்? ஆனா எம்ஜிஆர் அவர்கள் அவருடைய காலத்துல இடைத்தேர்தல்ல நின்னுதான்.
எம்ஜிஆர் காலம் வேறு, எம்ஜிஆர் காலங்கள் வந்து வேறு, இன்றைய காலம் வேறு. அதையும் இதையும் ஒப்பிட்டு பார்க்க வேண்டாம். இன்றைய சூழல் இருக்கிறவ ஆளுங்கட்சி தன் தன்னை தனக்கு தனக்கு மக்களிடம் செல்வாக்கு நிரூபித்து காட்ட வேண்டிய சூழல் இருப்பதனால அந்த இடத்தை எவ்வளவு செலவு செஞ்சு தன்னை காப்பாற்றி பார்க்க முடிய. மற்றபடி பார்த்தீங்கன்னா இதுல ஏடிஎம்கே நிற்கக்கூடாது, bjp நிற்கக்கூடாது, யாரும் நிற்காம தான் நல்லது. ஏன்னா எப்படி திமுக தான் ஜெயிக்க போகுது. இதுக்கு எதுக்கு வந்து தேர்தல் இட ஈரோடு தொகுதியில் வந்து கட்டாயம் திமுக வெற்றி பெற எந்த மாற்றம் இல்லை.
சோ அப்போ இது நல்ல ஒரு முடிவை தான் எடுத்திருக்கிறாருன்னு சொல்றீங்களா?
ஆஹ் நல்ல முடிவுதாங்க. நின்றா அசியப்படணுங்க, அதுக்கு அசியப்பட கௌரவமா இருக்கலாம்ல.
ம் ம்
எடப்பாடி நின்றாருன்னா எடப்பாடி வந்து இப்ப நிக்க வேண்டிய நிர்பந்தம். ஏன்னா இந்த முறை எடப்பாடி அவர்கள் வந்து பாத்தீங்கன்னா ஓட்டை எவ்வளவு கொஞ்சம் அதிகப்படுத்த முடியுமா, திமுக எதிர்ப்பான வாக்கள் நம்ம பெற முடியுமா, இந்த எடப்பாடி தோக்க தான் போகுது.
ஏன்னா இப்போ
ஆனா எடப்பாடி நிப்பாரு, நின்றாருன்னா ஓட்டு இன்க்ரீஸ் பண்றதுக்கு அவங்களும் இந்த முறை துட்டு செலவு பண்ணுவாங்க. ஈரோடு மாலை மக்களுக்கு மழை பெய்யும், பணமழை பெய்யும், ரெண்டு பேரும் வந்து நல்லா வாரி கொடுப்பாங்க. நிச்சயமா ஏடிஎம்கே டிஎம்கே போட்டியா நல்லா இருக்கும். இன்னும் ஈரோடு மக்களுக்கு இன்னும் கூடாரங்கள், உதயநிதி படங்கள், இன்னும் பல போதைகள், எல்லா கலாச்சாரமும் இன்னும் பெருகெடுத்து ஒரு மாசத்துக்கு நல்லா வந்து பிப்ரவரி மாசம் எலெக்ஷன் வரும்னு நினைக்கிறேன். ஸோ நல்ல ஒரு விழாவாக ஈரோடு கிழக்கு சட்டமன்ற தொகுதி விழா, தேர்தல் விழா களைகட்டும் என்று நான் பார்க்கிறேன்.
சரி, இப்போ ஓட் பேங்க் வந்து இல்ல, அவருக்கு என்ன ஓட் பேங்க் இருக்கு அப்படின்னு சொல்லி தான் விஜயை விமர்சிக்கிறாங்க. கூட்டணியில வந்து இவர் கூப்பிடுற அதிகாரத்துல பங்கு, ஆட்சியில பங்கு அப்படிலாம் சொல்லும் போது கூட்டணி கட்சிகளை எந்த ஒரு அடிப்படையில கூப்பிடுறாரு அப்படின்னு கேள்விகள் அப்படி இருக்கும்போது இந்த ஒரு இதை ஆப்பர்ச்சுனிட்டியை யூஸ் பண்ணியிருந்திருக்கலாம் அப்படின்னு பார்க்கப்படுது.
மிகப்பெரிய நடிகர், தனக்கான ஒரு நடிகர் ஃப்ரேம் வந்து இருக்கு.
ம்
விஜய், அதாவது அஜித், இவர் நம்ம ரஜினிகாந்த் அவருக்கு இணையாக அவருக்கு ஒரு ஃப்ரேம் வந்து இது தமிழகத்தில் உலக அளவில் இருக்குது. அப்படி இருக்கிற போது அந்த ஃப்ரேம்க்கான ஓ ரசிகர்கள் வந்து மன்றமாக உருவாக்கப்பட்டு கட்சி உருவாக்கப்பட்டிருக்காங்க. நிறைய சேவைகள் செய்யப்பட சொல்லப்படுறாங்க, இன்னும் தெளிவாக இல்லை. அப்படியேப்பட்ட சூழல் இருக்கிற போது நமக்கு ஒரு மிகப்பெரிய வாக்கு வங்கி வந்துவிடும் நோக்கத்துக்காக இருக்கிறதெல்லாம் இப்போ பவன் கல்யாண் இருக்கார், அது போல் வந்து நமக்கு ஒரு மிகப்பெரிய த தமிழ்நாட்டில் ஒரு வரவேற்பு இருக்கும் அப்படின்னு.
ம்
ஏன்னா சிறுபான்மை ஓட்டை கட்டாயம் வந்து விஜய் பிரிப்பார், எந்த மாற்றம் இல்லை. ஸோ திமுக போன ஓட்டு கட்டாயம் பிரியுது. அப்படி போது நிச்சயமாக நம்ம ஒரு தாக்கமான ஒரு இதை கொடுக்க முடியும். அப்புறமா நம்ம ஒரு கூட்டம் வச்சு நம்ம ஆட்சி அமைக்கலான்ற ஒரு ஒரு செக்டாரை வடிவமைச்சு ஒரு பத்தச்சூட்டுக்கார வழியே. ஆனால் அவர் புரிதலும் விஜய் கிட்ட இருக்கிறது. அதனால வருகிற ரெண்டாயிரத்தி இருபத்தி பொறுத்தவரை இப்போ ஜனவரி மாதத்துக்கு பிறகு அவருடைய செயல்பாடுகளை பொறுத்து தான் எந்த அளவுக்கு ஓட்டு இன்க்ரீஸ் ஆகும் ஆகாதுன்றதை நன்கு ஆய்வு செஞ்சு சொல்ல முடியும் ஒழிய, அதை தாண்டி இப்போ இருக்கிற சூழ்நிலை வந்து பார்த்தீங்கன்னா ஒரு அஞ்சு அஞ்சு பர்சன்ட் ஆறு பர்சன்ட் உள்ள கட்சியாக தான் தவெக இருக்க ஒழிய இது பெரிய லெவலில் இன்க்ரீஸ் ஆகுது. இப்போ எட்டு பர்சன்ட் பத்து பர்சன்ட் பாஞ்சு பர்சன்ட்லாம் வரும்னா அவருடைய செயல்பாடுகளை பொறுத்து, நிர்வாக கட்டமைப்பை பொறுத்து, பூத்து கமிட்டி இது பண்றதை பொறுத்து, அவருடைய பேச்சினுடைய தாக்கங்களை பொறுத்து, இதுதான் வச்சுதான் வந்து ஓட்டு இன்க்ரீஸ் ஆகலாம் சொல்ல முடியும். இப்போ இருக்கிற சொன்ன விஜய் அவர்கள் இந்த எந்த விதமான கல அரசியல் இல்லாத சூழ்நிலை வெற்றிடமா இருக்கு. இதை நிரப்புறன்றது அவருடைய செயல்பாடுகள் காலங்க தான் பதில் சொல்லும் தான் பதில் சொல்லும். அப்பதான் விடை கிடைக்கும் மொழி. இப்ப இருக்கிற சொன்ன விஜய்க்கு வந்து இரண்டாயிரத்தி இருபத்தாறுல எப்படிதான்றதை ஒரு யாராலும் கணிக்க முடியாது, சொல்ல முடியாது. ஏன்னா குமுதத்தில் சொன்னது கூட ஒரு ஃபேக்கா சொல்லப்பட்டிருக்காங்க. தூக்கி வந்து விஜயை தூக்கி விட்டுருக்காங்க.
ம்
அது சர்வேவே அல்ல, அது சர்வே கிடையாது. சர்வே மெத்தடாலஜில தப்பா பண்ணியிருக்காங்க.
ம்
நூத்து கணக்கு போட்டு அந்த கணக்கே இல்லை, சர்வே மெத்தடாலஜி கணக்கே இல்லை. ஸோ அந்த மாதிரி களத்துலையும் இல்லை.
ஓகே.
ஸோ விஜய்க்கு வந்து சப்போர்ட்டாக குமுதம் சப்போர்ட் இருக்கு. குமுதம் வந்து ஸ்பான்சர் பண்ணவங்க சப்போர்ட்டாக பண்ணியிருக்காங்க. ஸோ அப்படின்ற போது விஜய் அவர்களுக்கு வந்து இந்த ஜனவரி மாதத்துக்கு பிறகு கலாரசியில் போனால் மட்டும் தான் தெரியுமில்ல, இல்லைன்னா தெரியவே தெரியாது.
தமிழக அரசியல் சூழல் குறித்து பல விஷயங்களை எங்ககிட்ட பகிர்ந்துகிட்டதுக்கு ரொம்ப நன்றி சார்.
ரொம்ப நன்றி சகோதரர்.